ஜூலை மாதம் பூக்கும் கொன்றை பூக்கள் போல சேலை கொண்ட பெண்ணின் அங்கம் தோற்றம் காட்டுதே. தாஜ்மஹாலின் வண்ணம் மாறக்கூடும் பெண்ணே, மின்னும் உந்தன் கன்னம் இன்னும் வண்ணம் கூடுதே. நிறமுள்ள மலர்கள் சோலைக்கு பெருமை, நீ உள்ள ஊரில் வசிப்பதே பெருமை. நூறு கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே, ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே. ஓஹோ ஓஹோ. Irubathu Kodi Nilavugal Koodi பெண்மையானதோ, என் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கூசுதோ. குலைகின்ற தங்கங்கள் கன்னங்களாகாதோ, நெளிகின்ற வில் ரெண்டு புருவங்களாகாதோ. நூறு கோடி பெண்கள் உண்டு உன் போல் யாரும் இல்லையே, ஆனால் கண்ணி உந்தன் கண்கள் கண்கள் மட்டும் காணவில்லையே.